அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டு வந்தாலும் கூட இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ச்சியான படுகொலைகளை பாலஸ்தீன மக்கள் மீது நிறைவேற்றி வருகின்றார்கள். இந்த நிலையில் துருக்கியில் நாளை மறுதினம் அவசரமான கூட்டத்தை துருக்கி அரசு ஏற்பாடு செய்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது எதிர்பாராத முனையில் தாக்குதலை நடத்துவதற்கு ஈரான் தனது ஆதரவு படைகளை திரட்டி வருவதாக இன்று ஒரு அதிர்ச்சியான செய்தி இஸ்ரேலுக்கு வெளியாக இருக்கின்றது. வெனிசுலா விடயத்தில் திடீரென பின்வாங்கி இருக்கின்றது அமெரிக்கா. இந்த பின்னணியில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் மக்கள் உணவுக்காக போராடி கொண்டிருக்கும் நிலையில் ஏற்கனவே அங்கு உதவி லாரிகள் அனுமதிக்கப்பட்டாலும் கூட ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொண்டபடி அங்கு முறையான அளவில் லாரிகள் அனுமதிக்கப்படவில்லை என்றும் வடக்கு காசா, கான்யூனிஸ் உட்பட பல பகுதிகளில் இன்னமும் மக்கள் உணவுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கள் தற்போது சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ரெட் கிராஸினால் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸும் நேற்று இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். காசாவில் இஸ்ரேல் தாங்கள் சம்மதித்த அளவுக்கு அங்கே பொருட்களை அனுப்பவில்லை, உணவுப் பொருட்களினுடைய தட்டுப்பாடு தொடர்ச்சியாக நீடிக்கின்றது. இதன் காரணமாக $50 மில்லியன் உதவிகள் காசா முனைக்கு வெளியே தேக்கமடைந்திருப்பதாக பைனான்சியல் டைம்ஸ் பத்திரிகையும் தெரிவித்திருக்கின்றார்கள். $50 மில்லியன் என்றால் ஏறக்குறைய 20,000க்கு மேற்பட்ட லாரிகள் உள்ளே செல்வதற்காக காத்திருந்தாலும் இஸ்ரேலினுடைய அனுமதி உடனடியாக கிடைக்காத காரணத்தினால் அந்த பொருட்கள் பழுதடையக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் குறிப்பிட்ட காலத்தில் அதன் காலாவதி எக்ஸ்பைரி டேட் முடிந்துவிடும். எனவே அவற்றை வீணாக வெளியில் கொட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். ஏற்கனவே ஆயிரக்கணக்கான லாரிகளில் கொண்டு செல்லப்பட்ட உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்களை இஸ்ரேல் தொடர்ச்சியாக தடுத்து வைத்திருந்தமையால் அவை அங்கு வெறும் தரையில் மண்ணோடு மண்ணாக கொட்டப்பட்டன என்ற காணொலிகள் கூட வெளியாக இருந்தன. அதே நிலை மீண்டும் உருவாகுவதற்கு இஸ்ரேல் நடவடிக்கை மேற்கொள்கின்றார்களா என்று சொல்லும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் தேக்கமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேல் தன்னுடைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட விடயங்களை அமுல்படுத்த வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பது ரெட் கிராஸினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அதே போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் ஹேர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார்கள். இனப்படுகொலை இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு அமெரிக்கா ஆதரவளிப்பது தொடர்ச்சியாக இடம்பெறுவதாகவும் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அமெரிக்கா கண்டுகொள்ளாமல் இருப்பது மிகப்பெரிய அவமானகரமான விடயம் என இஸ்ரேலிய இராணுவத்தின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் விடுக்கப்பட்ட அறிவிப்பில் இன்று ஹெயார் தெரிவித்திருக்கின்றது, அமெரிக்க அரசு இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அறிந்திருந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது ஒட்டுமொத்த அமெரிக்கர்களுக்கும் அவமரியாதைக்குரிய விடயம் என ஹெயார் அமைப்பு தெரிவித்திருப்பதுடன், மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட வெளிநாட்டு இராணுவங்களுக்கு அமெரிக்க உதவியை தடை செய்யும் சட்டமான லேகி சட்டங்களின் வரம்புக்குள் காசாவுக்குள் இஸ்ரேல் நடவடிக்கைகள் இருக்கும் போதும் அமெரிக்கா இனப்படுகொலை செய்யும் அரசுகளுக்கு உதவி அளிக்கக்கூடாது என்று அமெரிக்காவினுடைய அரசியல் அமைப்பிலேயே சட்ட திருத்தங்கள் இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலின் இனப்படுகொலை விடயத்தில் இந்த சட்ட சரத்துக்களை எல்லாம் தூக்கி வீசி ட்ரம்ப் நிர்வாகம் செயற்பட்டு கொண்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்காவிலிருந்து முன்வைத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய போர் நிறுத்தல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் தினமும் 10 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலினால் காசாவிலும் மேற்கு கரையிலும் கொல்லப்பட்டு வருவதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். தினமும் 10 பேர் வரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படுகொலை செய்து வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சம்பவங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திலிருந்து எப்படியும் வெளியே வருவதற்கு இல்லாத காரணங்களை எல்லாம் இஸ்ரேல் கூறிக்கொண்டிருப்பதாக ஏற்கனவே பல விடயங்கள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் துருக்கியும் இஸ்ரேல் போர் நிறுத்த மீறல்களை முன்னிலைப்படுத்துவதற்கும், குறிப்பாக இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை குழப்புவதை தடுப்பதற்காகவும் அவசரமான கூட்டத்தை நாளை கூட்டியிருப்பதாக துருக்கி அதிபர் எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரும்போது மத்தியஸ்தர்களாக செயற்பட்ட எகிப்து, கத்தார், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான், பாகிஸ்தான் மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகள் இதில் கலந்து கொள்வார்கள் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. பிரிட்டனை தளமாக கொண்ட அரபு பிரிட்டிஷ் புரிதல் கவுன்சிலின் இயக்குநர் கிறிஸ் டாயல் மற்ற கட்டங்களுக்கு செல்வதற்கு முன்பு, ஏனெனில் முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், 3 கட்டங்களாக போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் அமுல்படுத்தப்பட்டாலும் முதலாவது கட்டத்தையே இஸ்ரேல் சரியாக கடைபிடிக்கவில்லை. முதலாவது கட்டத்திலேயே கிட்டத்தட்ட 250 பாலஸ்தீனர்களை படுகொலை செய்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் மற்ற கட்டங்களுக்கு செல்வதற்கு முன்பாக முதலாம் கட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது மிக மிக முக்கியமானது. இந்த விடயம் தொடர்பாகத்தான் துருக்கி இஸ்தான்புல்லில் நடைபெறும் கூட்டத்தில் Qatar, Egypt, Jordan, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பாகிஸ்தான், இந்தோனேசியா போன்ற நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர இஸ்ரேலுக்கு ஏதாவது அழுத்தங்களை கொடுக்க முன்வருவார்களா என்றால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் இவர்கள் ஒரு அழுத்தங்களை பலமாக கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் இஸ்ரேல் இந்த ஒப்பந்த காலத்தில் 280 பாலஸ்தீனர்களை படுகொலை செய்து கொடுக்க மாட்டார்கள். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் இந்த ஒப்பந்த காலத்தில் 26 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 15 பாலஸ்தீனர்களை வீடுகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றன.
தீயிட்டு கொளுத்தி ஆலிவ் அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளை தாக்கி மேற்கு கரையில் அடாத்தாக விவசாயிகளின் நிலங்களை பறித்தெடுக்கக்கூடிய யூதர்களை விட்டுவிட்டு மேற்கு கரையில் 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய படைகள் கைது செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். பாலஸ்தீனர்களை வீடுகளை தாக்கும் குடியேறிகளை விட்டுவிட்டு அந்த வீடுகளில் பாதிக்கப்பட்ட மக்களை இஸ்ரேல் படைகள் கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அங்குள்ள யதார்த்தமான விடயம். அடுத்து இன்றைய நாளில் இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மொசாட், அமெரிக்காவினுடைய CIA ஒரு திடீர் அறிவிப்பை வெளியிடுகின்றார்கள். இஸ்ரேல் மீது ஒரு புதிய முனையில் தாக்குதலை நடத்துவதற்காக ஈரான் மிகப்பெரிய அளவில் காய்களை நகர்த்தி வருவதான ஒரு செய்தி. அப்படி என்றால் ஹிஸ்புல்லா மூலம் லெபனானில் இருந்தா, சிரியாவில் இருந்தா அல்லது ஈரானிலிருந்து நேரடி தாக்குதலா என்று நீங்கள் நினைத்தால், ஈராக்கிலிருந்து தன்னுடைய ஆதரவு இயக்கங்கள் கட்டார் ஹிஸ்புல்லா மற்றும் ஏனைய ஈராக்கில் இருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு வலுவான ஆயுதங்கள் தற்போது சென்றடைந்திருப்பதாகவும் அந்த இயக்கங்களின் மூலம் ஈராக்கிலிருந்து இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு ஈரான் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் இந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் குழப்பினால் அல்லது மீண்டும் தாக்குதல் நடத்தினால் தாங்கள் நேரடியாக இஸ்ரேல் அமெரிக்க இலக்குகளை தாக்குவோம் என்று கவுதி படைகளும் தெரிவித்திருந்தார்கள். இன்று ஒரு செய்தி, ஈராக்கில் இருக்கக்கூடிய கட்டாப் ஹிஸ்புல்லா மற்றும் ஈராக் எதிர்ப்பு இயக்கம் போன்ற ஈரான் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய சியா இயக்கங்களுக்கு அதிநவீன ஆயுதங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுடைய ஆயுத களஞ்சியங்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அங்கிருந்து ஒரு திடீர் தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொள்வதற்கு ஈரான் திட்டமிட்டு வருகின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் கூறவில்லை, இஸ்ரேலினுடைய மொசாட் கூறியிருக்கின்றார்கள், அமெரிக்காவினுடைய CIA கூறியிருக்கின்றார்கள். எனவே ஈராக்கிலிருந்து வரக்கூடிய தாக்குதலை நீங்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் தரை வழியாகவும் வான் வழியாக ஏவுகணை ராக்கெட் ட்ரோன் தாக்குதலாகவும் இந்த தாக்குதல் இருக்கலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் ஹிஸ்புல்லாக்களை எதிர்கொள்ள முடியாமல் இவர்களுடைய விமான தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள் பெரிய அளவில் பயனை ஏற்படுத்தாத சூழ்நிலையில் நேரடியாக லெபனானுக்குள் ஒரு தாக்குதலை நடத்துவதற்காக இஸ்ரேல் தயாராகி வரும் சூழ்நிலையில் இன்னொரு முனையை ஈரான் திறக்கலாம் என்ற செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களும் அதற்கு ஏற்றாற்போல் அங்கு அவர்கள் ஆயுத களஞ்சியங்களை மேம்படுத்தக்கூடிய காட்சி பதிவுகளும் அவர்களுடைய டெலிகிராம் பக்கத்தில் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ரஷ்யாவின் உடைய AN-124 கனரக இராணுவ போக்குவரத்து விமானம் நேற்றைய தினம் இரவில் ஈரானில் மிகப்பெரிய அளவில் சுமைகளை கொண்டு வந்து இறக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
சுகாய் 35 போர் விமானங்கள் தயாரிக்கப்படும் இர்குட்ஸில் இருந்து இந்த விமானங்கள் புறப்பட்டு டெஹ்ரானை அடைந்திருக்கின்றது. அதாவது சுகாய் 35 போர் விமானங்கள் தயாரிக்கப்படக்கூடிய இர்குட்ஸ் ரஷ்ய விமானப்படை தளத்திலிருந்து இந்த விமானங்கள் ஈரானை நோக்கி வந்திருப்பதால் இந்த விமானத்தை உதிரி பாகங்களாக மாற்றி சுகாய் 35 விமானங்களினுடைய பாகங்களை கொண்டு வந்து ஈரானில் அசம்பிளிங் செய்வதற்குரிய நடவடிக்கையாக இது இருக்கலாம் என்பதுதான் எடுகோலாக இருக்கின்றது. அதற்கு ஏற்ற வகையில் ஏற்கனவே ஈரான் விரைவில் ரஷ்ய விமானங்கள் சில தங்கள் கைக்கு வந்து சேர்ந்திருப்பதாகவும் மிக் விமானங்கள், சுகாய் 35 விமானங்கள் விரைவில் ஈரானை வந்தடையும் என்ற செய்தியை கடந்த வாரமே வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தான் ரஷ்யாவினுடைய கனரக விமானங்கள் தற்போது வந்து சேர்த்திருக்கின்றன. அடுத்த நேற்றைய தினம் இரவு ஒரு செய்தி அனைவரும் பார்த்திருப்பீர்கள். வெனிசுலாவின் மீது எந்த நேரத்திலும் அமெரிக்க விமானங்கள், போர்க்கப்பல்கள் தாக்குதலை நடத்தலாம், இன்னும் சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் இந்த தாக்குதல் நடத்தலாம் என்று ஒரு பரபரப்பான செய்திகள் வெளியாக இருந்தன. New York Times, Wall Street Journal போன்ற பத்திரிகைகளை மேற்கோள் காட்டி, வெள்ளை மாளிகையின் அதிகாரிகளின் பேச்சுக்களை மேற்கோள் காட்டி வெனிசுலா மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் எந்த கணத்திலும் நடக்கலாம் என்று நேற்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை அந்த தாக்குதல் நடைபெறவில்லை. என்ன காரணத்திற்காக அந்த தாக்குதல் நடைபெறவில்லை என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற சூழ்நிலையில் வெனிசுலா அவசரமாக அமெரிக்க தாக்குதல் நடைபெறலாம் என்பதால் ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகளின் உதவிகளை கோரியிருந்தார்கள். ஏற்கனவே ரஷ்யா ஈரானினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள், ஏவுகணைகள் அங்கு இருக்கின்றன. இருந்தபோதிலும் அமெரிக்கா ஒரு பெருமெடுப்பிலான தாக்குதலை மேற்கொண்டால் அதை எதிர்கொள்வதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வெனிசுலாவினால் பகிரங்கமாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மூன்று நாடுகளுமே, ரஷ்யாவும் சரி, ஈரானும் சரி, அமெரிக்காவும் உடனடியாக மன்னிக்க வேண்டும், ரஷ்யாவும் சீனாவும் ஈரானும் உடனடியாக அமெரிக்கா உங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் வெனிசுலாவுக்கு உதவ தயாராக இருப்பதாக செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இந்த விடயங்கள் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு ராஜதந்திர சேனல்கள் வழியாக சீனா, ஈரான், ரஷ்யாவின் முடிவுகள் அங்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் இதன் பின்னணியிலேயே தாக்குதல்கள் உடனடி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து இன்றைய தினம் ட்ரம்பினுடைய விமானத்தில் அவர் சென்ற போது ஊடகவியலாளர்கள் கேட்கப்பட்ட போது ஏர்பஸ் 1 பேசிய ஜனாதிபதி, வெனிசுலா மீது நீங்கள் தாக்குதல் நடத்துவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன, எந்த நேரத்திலும் வெனிசுலா தாக்கப்படலாம் என்பது குறித்து கேட்கப்பட்டதற்கு இவை உண்மைக்கு புறம்பானவை என்றும் வான்வெளி அல்லது நில தாக்குதலுக்கான திட்டங்கள் எதுவும் எம்மிடம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார்.
வெனிசுலாவுக்கு அருகாமையில் போர் விமானங்களை நிறுத்தினார்கள். வெனிசுலாவுக்கு அருகாமையில் கொண்டு சென்று அமெரிக்காவின் மிகப்பெரிய போர்க்கப்பல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டன. அமெரிக்காவினுடைய மரைன் கமாண்டோக்கள் வெனிசுலாவுக்கு அருகில் நிறுத்தப்பட்டார்கள். ஆனால் இறுதியில் எங்களுக்கு தாக்கும் திட்டம் இல்லை என்று ட்ரம்ப் கூறியதன் பின்னணியில் ரஷ்யா, ஈரான், சீனாவின் உடைய வெனிசுலாவுக்கான ஆதரவு இருக்கலாம் என்று பலரும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை மீறி ஒருவேளை வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்கினால் இந்த நாடுகளின் ஆதரவு நிச்சயமாக வெனிசுலாவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். எனவே வெனிசுலா மீதான போர் வெனிசுலா அமெரிக்கா இடையிலான போராக இல்லாமல் ஒரு பிராந்திய போராக மாறுவதற்குரிய ஆபத்துக்கள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. அடுத்து தன்சானியாவில் ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடித்ததில் 700க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அங்கு ஜனாதிபதியான ஷாமியா சுலுகா காசனின் பதவிக்காலம் முடிவடைந்ததை ஒட்டி பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் மீண்டும் வெற்றி பெற்று சாமியா சுலுகா காசன் ஜனாதிபதியாக தேர்வானார். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் பாரிய அளவில் மோசடி நடந்ததாக முக்கிய எதிர்க்கட்சி குற்றம் சாட்டியது. இதையடுத்து ஜனாதிபதி தேர்தல் முடிவை ஏற்க மறுத்து அவர்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் வன்முறையாக மாறியது. பொதுமக்கள் சென்ற வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. அங்கு சென்ற மக்கள் மீது மிகப்பெரிய வன்முறை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் 3 தினங்களில் மட்டும் 718 பேர் இறந்திருக்கின்றா என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. தொடர் வன்முறை காரணமாக இணையதளங்கள், சமூக வலைத்தளங்கள் முடக்கப்பட்டிருப்பதுடன் அங்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு கூட்டங்களான கரீபியன் தீவு நாடுகளில் கியூபா, ஹொய்தி, ஜமைக்கா, டொமினிக்கன் குடியரசு ஆகிய 13 நாடுகளில் மிகப்பெரிய அளவில் புயல் மொலிஷா புயல் தாக்கியதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் அதிகளவானவர்கள் ஜமைக்கா நாட்டில் 30 பேரும் 15 பேர் கியூபா நாட்டிலும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். புயலால் 52 பில்லியன் டாலர்கள் அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் மொலிசா புயல் தற்போது பெர்முடா நோக்கி நகர்ந்து வந்தாலும் இந்த கரீபியன் தீவு கூட்ட நாடுகளை மிகப்பெரிய அளவில் சீரழித்துவிட்டு சென்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கியூபா, ஜமைக்கா, டொமினிக்கன் குடியரசு உட்பட்ட நாடுகளுக்கு உலக நாடுகள் உதவி செய்ய வேண்டும், இந்த புயலிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையும் இன்று ஒரு வெளிப்படையான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.